திருப்பூர் மாவட்டத்தில் கிராம கணக்கில் மாற்றம் செய்ய ஆண்டு கணக்கில் அலைகழித்த மடத்துக்குளம் வருவாய் வட்டாட்சியர், உடுமலைப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர், தாராபுரம் pwd செயற்பொறியாளர் ஆகியோர் தலா பத்தாயிரம் ரூபாய் தங்கள் சம்பள பணத்திலிருந்து சித்தா டிஸ்பென்சரிக்கு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. நடந்தது என்ன என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news nought nought seven YouTube சேனல்ல நில உடைமை தொடர்பான நூத்தி இருபதாவது விழிப்புணர்வு காணொலியை வெளியீடு செய்கிறோம். இந்த காணொலிகள் அனைத்துமே என்னுடைய அனுபவ தொகுப்புகள். நில உடைமை தொடர்பாக அனைத்து தலைப்புகளிலும் விவாதிக்கப்பட்டு அனைத்து தலைப்புகளிலும் அலசப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து நீங்கள் உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும், உழவர் திருநாள் மட்டுமே உலகின் பெருநாளாகும். உழவர் திருநாள் வாழ்த்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். உழவன் சேற்றில் கால் வைக்காமல் போனால் உலகில் யாரும் சோற்றில் கை வைக்க முடியாது. உலகின் முதல் கடவுள் உழவன் மட்டுமே. ஆனால் தனது நில உரிமையை மீட்க, இருக்கும் நில உரிமையை காக்க ரோடு ரோடாக உழவன் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவலம் இந்த மண்ணில் மாற்றப்பட வேண்டும். ஜனநாயகத்தில் சட்டங்கள் மக்களுக்காகவே இயற்றப்பட வேண்டும். நில உரிமை சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நாம இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த நூத்தி இருபதாவது வீடியோவானது திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுகாவுல ராமலிங்கம் என்பவர் தூங்காவி வில்லேஜில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி மூணு ரெண்டு பி, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, இருநூத்தி முப்பத்தி நாலு ஆகிய கிராம கணக்குகள்ல சில மாற்றங்களை செய்ய வேண்டி மடத்துக்குளம் வருவாய் வட்டாட்சியர் மற்றும் உடுமலைப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். இதற்கு முன்னதாகவே தாராபுரம் அமராவதி பாசன வடிநில கோட்ட செயற்பொறியாளர் அவர்களிடமும் ஒரு மனுவை தாக்கல் செய்து செயற்பொறியாளர் அவர்கள் இருபத்தி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு, இருபத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகிய இரண்டு தேதியிட்ட தனித்தனி கடிதங்கள் மூலமாக வருவாய் கோட்டாட்சியருக்கும் வருவாய் வட்டாட்சியருக்கும் கிராம கணக்குல மாற்றங்கள் செய்ய பரிந்துரைத்து இந்த இரண்டு தேதிகளில் அவர் கடிதம் வைத்துள்ளார். இது பின்னிட்டு எவ்விதமான நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் பிருத்திவி என்பவரை வைத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆஃப் மேண்டமஸை தாக்கல் செய்கிறாரு. அவை முப்பத்தஞ்சு நூத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று இரு வழக்குகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னிட்டு ஓராண்டுகளுக்கு பிறகு ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாண்புமிகு ஐயா நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் முன்பு இந்த வழக்கானது விசாரணைக்கு வருகிறது. சம்பந்தப்பட்ட அரசு வருவாய்த்துறை அதிகாரிகளான அவர்கள் தரப்புல அரசு வழக்கறிஞர் ஆஜராகிறாரு. ஏற்கனவே மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது அப்போது அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் இதுக்கு கவுண்டர் ஃபைல் தாக்கல் செய்வதாக சொல்லி ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கிறார். ஆனால் நடப்பு தேதி வரை எவ்விதமான கவுண்டர் ஃபைல் இங்க பண்ணல. மேலும் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்த புகார் மனு மீது நடப்பு தேதி வரை மேற்கண்ட அரசு அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. இதே மாதிரியே தான் பொதுமக்களின் கோப்புகளை, பொதுமக்களுடைய பெட்டிஷன்களை எதுவாக இருந்தாலும் அரசு அதிகாரிகள் பரிசீலிப்பதே இல்லை. சாதாரண மனுக்கள் கூட எவ்வித காரணங்களும் இல்லாமல் வருட கணக்கில் இழுத்தடிக்கிறார்கள். ஏற்கனவே இந்த நீதிமன்றத்தில் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துளசி வெஸ்ட் தர்மபுரி ஆர்டிஓ என்கிற வழக்குல அந்த வழக்கோடு சேர்த்து காமன் ஆர்டராக இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் எல்லாம் ஒன்னா சேர்த்து திரு மரியாதைக்குரிய நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணிய ஐயா அவர்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பிறப்பித்தார். அதற்கு அரசின் மீதும் அரசு அலுவலர்கள் மீதும் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி patta passbook act, patta passbook rule போன்றவற்றை எல்லாம் சொல்லி அந்த தீர்ப்புரை சொல்லியிருந்தார். அதன் பின்னிட்டு தமிழக அரசின் அரசு கூடுதல் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் அவர்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த வருவாய்த்துறையினருக்கு ஒரு நெடிய சுற்றறிக்கையை வழங்கி அதன்படிதான் இனிமேல் வருவாய்த்துறையினர் இது போன்ற மனுக்கள் மீது, இது போன்ற புகார் மனுக்கள் மீது, இது போன்ற விண்ணப்பங்கள் மீது எதுவாக இருந்தாலும் எவ்விதமான கடிதங்களாக இருந்தாலும் அவற்றின் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்து நாம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோல விரிவாக பார்க்கலாம். இந்த வழக்கை இவர் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் மேற்கோள் காட்டி, ஆனாலும் கூட இந்த சுற்றறிக்கைகளின்படி மேற்கண்ட இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ள அதிகாரிகள் எவ்விதத்திலும் ஃபாலோ பண்றது இல்லை, யாரும் இதை மதிப்பதில்லை, பரிசீலிப்பதில்லை என்று சொல்லிட்டு இதனால இந்த பெட்டிஷனர் இந்த நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதுன்னு சொல்றாரு. அதே போல என்ன சொல்றாருன்னா, ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மனுல சம்பந்தப்பட்ட நபர்கள் அனைவருக்கும் முறைப்படி நோட்டீஸ் கொடுத்து முறைப்படி விசாரணை நடத்தி இரண்டு மாத கால அவகாசத்துல இந்த மனுவின் மீது வழக்கை முடித்து வைக்க வேண்டும் சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாரு. பெரும்பாலும் இந்த சிவில் ரிட் பெட்டிஷன்களை நீதியரசர்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இது போன்ற நான்கு வாரங்கள், ஆறு வாரங்கள், இரண்டு மாதங்கள் என்று சொல்லி ஒரு டைம் பிரேக் பண்ணி இந்த மனுவின் மீது ஏதாவது மெரிட் இருந்தால் அதன் மீது நீங்க விசாரித்து உரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் இவர் கொடுத்திருக்கார். ஆனாலும் இன்னும் கூடுதலாக ஒருபடி மேல போய் ஐயா நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் மேலும் இத்துடன் இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அதாவது ரெஸ்பாண்டன்ட் மூணு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெறப்பட்ட மனுவின் மீது எவ்வித மதிப்பும் அளிக்காத காரணத்தால இந்த வழக்கில் ஒன்னு முதல் மூன்று வரை உள்ள, அதாவது மடத்துக்குளம் வருவாய் வட்டாட்சியர், உடுமலைப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர், தாராபுரம் அமராவதி வடிநில கோட்ட செயற்பொறியாளர் ஆகிய மூவரும் தலா பத்தாயிரம் ரூபாயை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் செயல்படும் சித்தா டிஸ்பென்சரி மெடிக்கல் ஆபீசருடைய கணக்குல இரண்டு மாத காலத்தில் செலுத்த வேண்டும் என்று ஒரு பனிஷ் பண்ணியிருக்காரு. அதுவும் அவருடைய சம்பள பணத்திலிருந்து தான் கொடுக்கணும், அரசு கணக்கிலிருந்து எடுக்கக்கூடாதுன்னு விரிவாக சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? அதாவது ஓராண்டுகளாக ஒரு மனு அளித்து அதன் மீது வருவாய்த்துறையினர் எவ்விதமான பதிலும் அளிக்கிறது இல்லை. அதாவது மூணு நாள்ல பதில் கொடுக்கணும், முப்பது நாள்ல ஒரு மனுவின் மீது விசாரணை நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்பதுதான அரசுடைய விதி. இவைகளையெல்லாம் எதையுமே இவர்கள் ஃபாலோ செய்வதில்லை. இதனால ஐயா வேல்முருகன் போன்ற அதிரடி காட்டக்கூடிய நீதியரசர்கள் கடந்த மூன்று மாதங்களாக பல்வேறு வழக்குகள்ல இது போன்ற துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கும் இது போன்ற இழப்பீடுகளும் இது போன்ற ஃபைன்களையும் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாங்க. இப்ப கடந்த நூத்தி பத்தொன்பது வீடியோவில் கூட தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐஜிக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தனது சம்பள பணத்திலிருந்து வழங்கணும்னு சொல்லி, மனுதாரருக்கு வழங்கணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். அதாவது நம்மிலிருந்து தான், அதாவது மக்களிடம் இருந்து மக்களில் மக்களாக ஒருவராக இருந்துதான் அதிகாரிகளாக நீங்க எல்லாம் வர்றீங்க. அப்ப மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் உங்களுக்கு என்ன சங்கடம் என்பது குறித்து புரியவில்லை. ஏன்னா குறிப்பாக இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறார்கள், எல்லோருமே வெல் செட்டில்டாக இருக்கிறார்கள். பல லட்சங்களை சம்பாதித்து நல்ல பங்களாக்கள் வாங்கி நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியாக எந்த விதமான சிக்கலும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் நீங்கள் ஏன் மக்களை, அப்பாவி ஏழை மக்களை, நடுத்தர மக்களை, பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எதுவுமே கணக்கில் இல்லை, எல்லோரையும் நீங்கள் எதற்காக இப்படி அலைய விடுறீங்க அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியதாக உள்ளது. இன்னும் நான் மீண்டும் மீண்டும் என்ன சொல்றேன்னா, இது வரும் காலத்துல நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வர இருக்கிறது. அந்த நேரத்துல நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் கோட்டர் பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடிய ஒரு மனநிலைக்கு தான் கடந்த தேர்தலில் நம்ம தள்ளப்பட்டிருந்தோம். இந்த தேர்தலையும் அதே நிலை நீடித்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடும்போது அதை கொடுத்தவர்கள் பல கோடி ரூபாய் செலவழித்தவர்கள் அதை எடுப்பதற்கான வழியை இங்கிருந்து தான் பார்ப்பாங்க. ஒரு அமைச்சர் ஆகிறாங்க, எம்எல்ஏ ஆகிறாங்கன்னு சொன்னா அதிகாரிகள் ஒரு இடத்துல செட்டில் ஆகி ஒர்க் பண்றதுக்கு இந்த இடத்துல வருமானம் இருக்குன்னா இதுல இவ்வளவு பணம் கொடுத்தால் இந்த இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்பர் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குறாங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சார்பதிவாளர் பல லட்சம் ரூபாய் கொடுத்து தான் அந்த சார்பதிவாளர் சீட்டுக்கே வந்திருக்காரு. முன்னாடி அந்த சீட்டில் இருந்த சார்பதிவாளர் அந்த பல லட்சங்களை கொடுக்க இயலாத காரணத்தால அவர் வெளியேற்றப்பட்டிருக்காருன்னு சொல்லப்படுது. ஆக இதையெல்லாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா எங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். எதிர்கால மாணவர்களும் இளைஞர்களும் இந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம இதே போல ஒரு வழக்குல சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கின் நிலுவையில் இருந்தாலும் கூட வருவாய்த்துறையினர் பட்டா மாறுதல் செய்யறாங்க. அதுல ஒரு அதிரடியான தீர்ப்பை ஐயா வேல்முருகன் பிறப்பித்துள்ளார்கள். அதை அடுத்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நன்றி.